என்னம்மா செய்கிற?
பால் வச்சிருக்கேம்மா, டீ போட்டுக்கிட்டு இருக்கேன். இங்கே தான் வீட்டுக்கு கிளம்பணும் இல்லைங்களா, அதனால டீ போட்டுக்கிட்டு இருக்கேம்மா.
ஆமாம்.
அந்த போட்டு எடுத்துட்டு வரேன்.
எவ்வளோ நேரமாக போட்டுக்கிட்டு இருக்கீங்க?
ஹாய் ஹாய் எனது அன்பு உறவுகளே, எனது தாயார் என்னை இந்த பூமியில் தழுவ விட்டு கொண்டு விளையாடி கொண்டிருக்கும் எனது தாயாருக்கு எனது வாழ்த்துக்கள். பயமா இருக்கா?
ஏன் என்ன நான் பாட்டுக்கு பேசாம உட்காந்துருக்கேன், என்ன பயம்? என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்?
ஆ? வரேன் வரேன்.
ஓடிக்கிட்டு இருக்கா?
ஆமாம்மா, ஏதோ
என்ன பேசவா?
என்ன பேசுற பேசு, உனக்கு தெரிஞ்சதை பேசு, உன் வாழ்க்கை கதையை சொல்லு, நீ பாட்டுக்கு சொல்லு.
எப்பவுமே வந்து அவங்கவுங்க தொழிலை எப்பவுமே வந்து ஒரு தெய்வமாக மதிக்கணும்.
செய்யும் தொழிலே தெய்வம். ஏமா, செய்யும் தொழிலே தெய்வம்.
ஆ? தெய்வமாக மதித்து நல்லபடியாக தொழிலெல்லாம் கற்றுக்கிறணும். நல்லபடியாக வேலை வெட்டி செஞ்சு குடும்பத்துக்கெல்லாம் கவனித்து பார்த்துக்கிற வேணும். எல்லாரும் மக்கள் எல்லா மக்களுமே.
ஓ, சூப்பரா பேசுறியம்மா, பரவாயில்லம்மா பரவாயில்லம்மா.
செய்யும் தொழிலே தெய்வம். ம்.
செய்யும் தொழிலே தெய்வம். எல்லாருமே நல்லபடியாக ஒரு பாடுபட்டாதான் நல்லபடியாக எல்லா குடும்பத்தையும் இங்கே பார்த்துக்கிற முடியும். நல்லா பிள்ளைங்களையும் நல்லா படிக்க வைக்க முடியும். எந்த வேலையும் வந்து எதிர்பார்க்காம செய்யலாம்.
பத்து விரல்லையும் பாடுபட்டு அஞ்சு விரல்ல அள்ளி சாப்பிடணுமா பழைய காலத்து பழமொழி அதெல்லாம்.
அந்த பழமொழியெல்லாம் உண்டு தானே?
ஆமா.
பத்து வரல பாடுபடணும், அஞ்சு வரல அள்ளி சாப்பிடணுங்கிறது பழமொழி. சொன்னது தப்பே இல்லையே, அது ரைட் தானே?
நெத்தி வேர்வை நிலத்தில் சிந்த.
எனக்கு வந்து ஒரு ஆண் ஒன்றும் பொண்ணு ஒன்றும், பொண்ணும் ஆணுமே ஒரே வீட்டிலேயே சம்மந்தம் பண்ணியாச்சு. எல்லாமே நல்லா இருக்கிறாங்க. எல்லா பிள்ளைங்களுமே நல்லா இருக்கு. இரு இரு பேருமே நல்லா இருக்காங்க என் பிள்ளைய. அதுதான் நான் ஆசைப்பட்றேன். நான் வேறு எதுவும் ஆசைப்படல. என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், நல்லபடியாக பேர் வாங்கணும், நல்ல பேர் வாங்கணுங்கிறது என்னுடைய ஆசை. இதெல்லாம் வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்து இந்த வீடியோலாம் போட ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு முன்னுக்க டிவி அது இதுன்னு பார்த்துக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ ஒன்றும் இல்லை. இந்த இந்த செல்லை தொட்டாச்சுனாக்க இதே தான் வேலையில் இருக்காங்க. அதாவது முயற்சி பண்ணி நல்லபடியாக பிழைக்கட்டும். அனைத்து மக்களும் வந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.